இப்ப எல்லாமே ஒரு என்டைட்டில்மெண்ட் மாதிரி பாக்குறாங்க. இதெல்லாம் என் உரிமை, இதெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டியது அப்படின்னு நினைக்கிறாங்க. நன்றியற்றவர்களா மாறிடுறாங்க. அதனால ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுத்தா கூட அதை வந்து அவங்க ஒரு பொருட்டா என்றதே இல்லை, அதை அசட்டை பண்றாங்க. கணவன் மனைவி அசட்டை பண்ணுவது, மனைவி கணவன் அசட்டை பண்றது, பெற்றோர் பிள்ளைகள் அசட்டை பண்றது, பிள்ளைங்க பெற்றோர் அசட்டை பண்றது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா ஒருவரோடு ஒருவர் நன்றி உள்ளவர்களாய் பழகுவதில்லை. நன்றி உள்ள ஒரு இருதயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதான் ஒருவர் விதமாய் சொன்னார், ஒருவர் நன்றி உள்ளவராகவும் துக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கவே முடியாதான். ஒருவங்க உண்மை நன்றி உள்ளவங்களா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம வீடுகள்ல வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நம்ம நன்றி உள்ளவர்களா இருக்கணும். உங்களுக்கு நல்ல ஆகாரத்தை சமைத்து போடுகிற ஒரு மனைவி இருந்தா தேங்க்ஃபுல்லா இருக்கணும், நன்றி உள்ளவர்களா இருக்கணும். அந்த ஆகாரம் ருசியா இல்லாம இருக்கலாம், ஆனா ஆரோக்கியமா இருக்கு இல்லையா, அதுக்காக நன்றி உள்ளவங்களா இருக்கணும். வேலை வேலைக்கு சமைத்து போடுற கொடுக்குறாங்களே அதுக்கு நன்றி உள்ளவங்க. மனைவிமார் கணவன்மார் வேலைக்கு போறாங்க அப்படின்னா பெரிய கோடியா சம்பாதிக்காட்டியும் வீட்டை பராமரிக்கிற அளவுக்கு சம்பாதித்து கொடுக்குறாங்கன்னா நன்றி உள்ளவங்களா இருக்கணும். சில வீடுகள்ல ரெண்டு பேருமே இதை செய்யறாங்க. சில வீடுகள்ல பாக்குறேன் கணவன்மார் மனைவி விட நல்லா சமைக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்குது. நீங்க ஹோட்டல்லாம் போனீங்கன்னா கூட அங்க நல்லா சமைக்கிறது யாருன்னா டீ மாஸ்டர், தோசை மாஸ்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஆண்கள் தான். அதுதான் ருசியா இருக்குன்னு அவ்வளவு காசு கொடுத்து சாப்பிட்டு வரும். அவங்க சமையல்ல கூட எப்படி இருக்காங்க, ரொம்ப திறமைசாலிகளா இருக்கிறாங்க. பெரிய பெரிய லைன்ல சமைக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களாலாம் அவ்வளவு பெரிய டபராலாம் தூக்க முடியாது. நீங்க சாப்பிட்டு ஆசையா உட்காந்து சாப்பிடுற பிரியாணி யார் சமைக்கிறான்னு நினைக்கிறீங்க? யாருங்க? நம்ம ஊர்ல பாய் பிரியாணின்னு இல்லையா, எல்லாம் ஆண்கள் தான். அவங்களுக்கு அந்த திறமை இருக்கு, சமைக்கிற திறமை கூட. அது பெரிய அளவுல சமைக்கணும்னா கூட சமைப்பாங்க. அதே போல நிறைய வீடுகள்ல கூட நான் பார்த்திருக்கேன், பெண்களை வந்து பிள்ளைங்களே என்ன அம்மாட்ட பிள்ளைங்களே கெஞ்சுறாங்க, அம்மா நீ சமைக்காதம்மா, அப்பாவே சமைக்கட்டும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்படி சில கணவன்மாருக்கு என்ன இருக்கு, விசேஷித்த கிருபை இருக்கு. அதாவது சில வீடுகள்ல மனைவிக்கு சமைக்கிற கிருபை, சில வீடுகள்ல சாப்பிடுற கிருபை, ஏதோ ஒரு கிருபை இருக்கு. அதே போல சில கணவன்மாருக்கு சமைக்கிற கிருபை, சில பேருக்கு சமைச்சதை போட்டதை சாப்பிடுற கிருபை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கிருபை இருக்கு. ஏன்னா யார் எந்த உதவி செய்தாலும் என்ன செய்யணும், நன்றி உள்ளவங்களா இருக்கணும். நீங்க எல்லாம் சுத்தமான உடலெல்லாம் போட்டிருக்கிறீங்கன்னா அதை துவைச்சு போடுறதுக்கு சில வேளையில அநேக வீடுகள்ல பொதுவா நம்ம ஊர்ல எல்லாம் மனைவிகள் தான் அதை துவைக்கிறாங்க இல்லையா? இல்ல வாஷிங் மிஷின் தான் துவைக்குது. ஆமா, துவைச்சதை திருப்பி கசக்கி பிழிஞ்சு அதை காய போட்டு அதை மடிச்சு வைக்கிறாங்க பாருங்க. நன்றி உள்ளவங்களா இருக்கணும், தேங்க்ஃபுல்லா இருக்கணும். வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன காரியங்கள், வீட்டுக்குள்ள வரும்போது வீடு நல்லா சுத்தமா இருக்குன்னா அதை யாரோ ஒருத்தர் பெருக்கிருக்காங்க இல்லையா? நம்ம வீட்டுல இருக்க ஈயும் கொசுமா பெருக்குது, ஏதோ ஒரு மனைவி தான் பெருக்கிறா இல்லையா? நன்றி உள்ளவங்களா இருக்கணும் இல்லையா? ஒவ்வொன்றுக்காகவும் நன்றி செலுத்தணும், எல்லாவற்றுக்காக நன்றி உள்ளவங்களா இருந்து பாருங்க, தேங்க்ஃபுல்லா இருந்து பாருங்க, நீங்க துக்கமா இருக்கவே மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நம்ம வீடுகள்ல குறைஞ்சு போனதுன்னா நன்றி உணர்வு தான் மறந்து குறைஞ்சிருச்சு இல்லையா? பிள்ளைக்கு அன்னைக்கு அப்பா அம்மாவுடைய நன்மைகளை மறந்துட்டு அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா முணுமுணுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது தவறு. ஒரு வீடு நல்ல வெற்றி உள்ளதா இருக்கணும்னா எல்லாத்துக்குமே நன்றி உள்ளவர்களா இருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாய் நான் சொல்வேன், குடும்பம் வெற்றியாக பயணம் செய்யும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.